மல்லிகையின் மணம் வீசும் மதுரையில், கவிதையின் மணம் வீசும் கம்பன் கழகத்தில் இணை செயலாளராக இருக்கும் இருள் போக்கும் சூரியனே, ஐந்திலக்கணத்தில் யாப்பிலக்கணத்தை ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்ற ஐங்கரனே, கவி சக்கரவர்த்தி கம்பனின் கம்பராமாயண ஆய்வுரைகளை கவித்திறமையோடு கொடுக்கும் காவிரியே, பல்லோர் போற்றும் பழந்தமிழர் நூல்களையும் அவற்றின் உரைகளையும் கற்று கற்பித்து மகிழும் கலங்கரை விளக்கமே, தரணி போற்றும் தமிழ் மொழியை மதுரையின் மதுரா கல்லூரியில் கற்பிக்கும் பேராசிரிய பேரூற்றே, ஐயா கண்ணன் அவர்களே வருக. கலியனும் கம்பனும் எனும் தலைப்பில் சொற்பொழிக.
அன்புடைய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆழ்வார்களும் கம்பனும் என்கின்ற தலைப்பிலே அரியதொரு தலைமை உரையாற்றி இங்கே நமக்கு முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய வைணவ வாரணம் மாப்பேசி ஐயா அவர்களே, என்னுடைய ஆசிரியர் பிரான் திரு பெரும்புலவர் கி வேலாயுதன் ஐயா அவர்களே, பேராசிரியர் ராஜா ஐயா அவர்களே, எனக்கு பின்னே உரையாற்றக்கூடிய இலக்கிய செல்வர் முனைவர் மாது ஐயா அவர்களே, முனைவர் நா விஜயசுந்தரி அம்மா அவர்களே, என்னுடைய அருமை இளவல் தம்பி ஜெகநாத் அவர்களே, ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய ஒரு வேலை, ஒரு கல்லூரி செய்ய வேண்டிய வேலை, பள்ளி கல்வித்துறை செய்ய வேண்டிய வேலை, கம்பன் கழகங்கள் செய்ய வேண்டிய வேலையை நம்முடைய பாலாஜி ஐயா அவர்கள் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். இல்லை, மேடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த மூணு பேரும் நாலு பேரும் அப்படிப்பட்டவங்க. அவங்க வேற வேற மதத்தை சேர்ந்தவங்க. அங்கே நாலு பேர் உட்கார்ந்துருக்கிறப்ப ஒருத்தர் இது என்னுடைய மதம்னு ஒருத்தர் சொல்லிடுறாரு, இன்னொருத்தர் இது என்னுடைய மதம்னு சொல்லிடுறாரு.
ஆனா கம்பரை வைணவர்னு சொல்றதுக்கு நமக்கு ஏன் தயங்கணும்ன்றதான் தெரியல. ஏன்னா கம்பன் ஆழ்வார்களை எழுத்து எண்ணி படித்தவன் என்பதற்கு எத்தனையோ நூல்கள் சாட்சி. அதுல சமீப காலத்துல கம்பனுக்கு அவன் வைணவன் தான் என்று முடிசூட்டி கொண்டே இருப்பவர் நம்முடைய ஐயா மாப்பே சீனிவாசன் ஐயா அவர்கள். அது அப்படியே இன்னும் பொதுமக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக இந்த அரியதொரு கருத்தரங்கினை பெருமுயற்சி எடுத்து இங்கே நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் பெரியவர்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு திருமங்கை மன்னனும் கம்பரும். திருமங்கை மன்னனை ஆலிநாடன்னு சொல்லுவோம், பெரு கம்பரை கம்பநாடன்னு சொல்லுவாங்க. அதே போல நம்மாழ்வாரினுடைய கவிகளை எல்லாம் ஆழக்கற்றவர் திருமங்கை ஆழ்வார். அவரை நாலுகவி பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க, நாலுகவி பெருமாள். அதே போல மணவாள மாமு மாமுனிகள் திருமங்கை ஆழ்வாரை பற்றி சொல்லும் பொழுது அவர் மகாகவி என்று சொல்லுவார். கம்பருக்கு பொதுமக்கள் கொடுத்த பட்டம் கவி சக்கரவர்த்தி. இந்த மேடையில ஒரு மகா கவியை பத்தியும் ஒரு கவி சக்கரவர்த்தியும் பத்தி ஒரு பத்து நிமிடம் ஒரு பெரிய கோல போட்டி நடக்குது. அந்த கோல போட்டி நடக்கிறப்போ ஒரு சின்ன புள்ள போய் கையில ஏதோ ஒரு கறிக்குச்சியை வச்சு அல்லது ஏதோ ஒரு சாக் பீஸை வச்சு மிகப்பெரிய ஓவியங்கள்லாம் வரைகிறப்ப குழந்தை கண்ணா பின்னான்னு ஒரு கோடு கோடா போட்டால் அதை எப்படி ஓவியம்னு பெரியவங்க நினைப்பாங்களோ அந்த மாதிரி இப்போ நான் பேச போகிற பேச்சை நீங்கள் பேச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். கம்பருக்கு ஒரு இடத்திலே கருவும் ஒரு இடத்திலே உருவும் கிடைத்தது. அந்த சீதா பிராட்டியை கடத்தி சென்ற ராவணனை கொல்வதற்கு எனக்கு என்ன வேண்டும்? என் கையில் இருக்கக்கூடிய கோதண்டம் என்கின்ற வில் தேவையில்லை, அந்த அம்பு எனக்கு தேவையில்லை, அங்கதனுக்கு நான் கொடுத்தேனே உடைவாள் அதுவும் தேவையில்லை, என்னுடைய கை நகங்கள் போதும் அப்படின்னு வால்மீகியினுடைய ராமாயணத்துல ஒரு இடம் வருது. கம்பருக்கு ஒரு கரு கிடைச்சது. அந்த கருவை அப்படியே கம்பன் பிடிச்சிக்கிட்டான். ஓ, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு.
அப்ப இதுக்கு உரு வேணுமே, ஒரு உருவம் வேணுமே, அதுக்கு எங்க உரு கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிட்டே இருக்கிறப்ப திருமங்கை ஆழ்வாரினுடைய சிங்கவேள் பதிகத்துல கம்பன் ஈடுபடுறான். ஸ்ரீமத் ராமாயணத்திலிருந்து கருவும் சிங்கவேள் பதிகத்திலிருந்து உருவும், கருவையும் உருவையும் வைத்து கம்பர் படைத்த புதிய படலம் தான் இரணியன் வதை படலம். அந்த இரணியன் வதை படலம் கம்பன் செய்வதற்கு மூல ஆசிரியத்தினிடத்தில் கருவும் திருமங்கை மன்னனிடத்திலிருந்து உருவும் பெற்று அந்த பதிகத்தை அவன் முழுக்க பாடினான். ஐயா அவர்களுடைய நூல்களில் கூட அதை குறிப்பிட்டிருப்பாரு. அந்த பதிகம், அந்த படலம் முழுமையும் எங்கேயுமே பிரகலாத ஆழ்வாருடைய பேரையே கம்பன் பயன்படுத்தியிருக்க மாட்டேங்கிறான். அதுவும் திருமங்கை மன்னன்றிருந்து கம்பன் பெற்றதுதான். அப்ப வான்மீகி படைக்காது கம்பன் வெற்றி பெற்ற இடங்கள்ல ஒன்று அந்த இரணியன் வதை படலம். மற்ற எல்லா சமய தத்துவங்களையும் விட விசி விசிஷ்டாத்வைத தத்துவம் இருக்கின்றதே, அந்த மேலான பரம்பொருள் எது என்று அந்த பரத்துவ நிலையை நிர்ணயிப்பதற்காக கம்பன் பிரகலாத சரித்திரத்தை சொல்வதற்காக அதை சொல் அதை யார் சொன்னால் சரியா இருக்கும் என்று விபீஷண ஆழ்வாரினுடைய வாய்மொழியாக, ஏன்னா ஒரு ஆழ்வாரினுடைய பெருமையை, ஒரு அடியவனுடைய பெருமையை இன்னொரு அடியவனுடைய வாய்மொழியாக அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக கம்பன் அதை படைத்தான் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதற்கு கருவும் உருவும் கொடுத்தது இந்த ரெண்டு இடங்கள் தான். அடுத்து ஒரு ஒரு இயற்கை காட்சி. திருமங்கை மன்னன் பாடுறாரு, ஸ்ரீராம விண்ணகர்ல அங்க இருக்கக்கூடிய உளத்தியர், அதாவது உழவு வேலை செய்யக்கூடிய பெண்கள், அந்த பெண்கள் எல்லாம் அங்க நெற்பயிர்களோட குவளை மலர்கள் எல்லாம் அங்கங்க பூத்து கிடக்கு. அந்த பெண்கள் எல்லாம் அப்படி பார்த்துட்டு குவளை மலர்களை குனிஞ்சு பார்க்கறாங்க. ஓஹோ, நம்முடைய கண்கள்ல இது, இந்த கண்களை போய் எப்படி பறிச்சுட்டு போக முடியும் அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் பயந்து போய் அந்த பறிக்காமல், அந்த களைகளை எல்லாம் பறிக்காமல் அந்த வயல்வெளியை விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்களாம். ஆழ்வார் வர்றாரு, மையணைந்த குவளைகள் தன் கண்கள் என்றும் மலர்க்குமுதம் வாய் என்றும் கடைசிமார்கள். பறிக்காமல் அவங்க அப்படியே போட்டு போயிட்டாங்க. ஆழ்வார் பறிக்காம போட்ட ஒரு இடத்தை கம்பர் அப்படியே பறிச்சிட்டார். இந்த இடம் கம்பருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. கோசல நாட்டினுடைய வளத்தை சொல்லணும்ல.
அந்த உழவர்கள் எல்லாம் இதே போல களை பறிப்பதற்காக கோசல நாட்டுக்குள்ள போறாங்க. அங்கங்க நெற்பயிர்களுக்கு இடையில குவளை மலர்கள் மலர்ந்திருக்கு, ஆம்பல் ஆம்பல் மலர்கள் இருக்கு, செங்காந்தல் மலர்கள் இருக்கு, எல்லாம் அங்கங்க பூத்திருக்கு. அங்க உளத்தியர்கள் போனாங்க, இங்க உழவர்கள் வர்றான். அந்த உழவர்கள் எல்லாம் உள்ள போய் அங்கங்க பூத்திருக்கக்கூடிய பூக்களை எல்லாம் பார்த்த உடனே வந்தது உழவு தொழில். அங்க இருக்கக்கூடிய மலர்களை பார்த்த உடனே அந்த உழவர்களுக்கு எல்லாம் அவங்க அவங்களுடைய வீட்டுக்காரமா ஞாபகம் வந்துருச்சான். அந்த கண்களை பார்க்கும் பொழுது தன்னுடைய மனைவிமாரினுடைய கண்கள் போல இருந்துச்சான். அந்த செங்காந்தல் மலர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய கை ஞாபகம் வந்துருச்சான். ஐயோ, மனைவியினுடைய கண்ணையும் அவங்களுடைய விரல்களையுமா நம்ம பறிக்கணும்ட்டு அவர்கள் பறிக்காமல் சென்று விட்டார்கள். இந்த காட்சியை கம்பன் எங்கிருந்து பறித்து கொண்டான் என்றால் திருமங்கை மன்னனிடமிருந்து கம்பன் பறித்து கொண்ட இடம். பண்கள் வாய் மிழற்றும் இன்சொல் கடைசியர் பறந்து நீண்ட கண் கை கால் முகம் வாய் ஓக்கும் களையலால் களையிலாமை உண்கள்வார் கடைவாய் மள்ளர் களைகிழாது உலாவி நிற்பார் பெண்கள்பால் வைத்தனேயம் பிழைப்பரோ சிறிய பெற்றால். கம்பராமாயணத்தை படிக்கிறப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு யார்கிட்ட யார்கிட்ட நம்ம எப்படி பழகணும் அப்படின்னு நம்ம சொல்லித்தர வேண்டியிருக்கு. அப்படி சொல்லித்தர்றதுக்கு கம்பர்ல தெய்வீகமான நட்பை நம்ம பார்க்கிறோம். அதே இன்னொரு இதிகாசத்துல மோசமான நட்பு துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் போன்றவர்களுடைய நட்பை நம்ம பார்க்கிறோம். குகனுக்கும் ராமனுக்குமான நட்பு ஒரு தெய்வீகமான நட்பு. குகன் பார்த்தீங்கன்னா அவனுடைய தோற்றமே ரொம்ப கரடு முரடானது, ஆள் ரொம்ப பயங்கரமா இருப்பான். கம்பர் அதை சொல்றப்பே ரொம்ப கடுமையாக தான் சொல்ல, கச்சோடு ஆர்த்த கரைகதிர் வாளினன் நச்சு அராவம் நடுக்குறும் நோக்கின். பய வந்து பார்த்தானா எப்பயுமே பாசமா பார்க்க மாட்டானா, பாயாசத்தை சாப்பிட்டாலும் பாம்பு மாதிரி தான் பார்ப்பானா. நச்சு அராவம் நடுக்குறும் நோக்கிறன். பாயாசம் நல்லா இருந்துச்சாடா அப்படின்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு கோபமா தான் சொல்லுவானா. பிச்சராம் அன்ன பேச்சினன். அவனுடைய உடம்பு எப்படி இருக்கும்? இன்னைக்கெல்லாம் சிக்ஸ் பேக்குன்னா நெஞ்சுக்கு கீழே வைக்கிறதா சிக்ஸ் பேக்கு, ஆனா அவன் உடம்பே சிக்ஸ் பேக்கா தான் இருக்குமா. இந்திரன் வஜ்ராயுதம் போலும் மருங்கினன் அப்படின்னா இடுப்போட கம்பன் இருக்குன்னா அப்ப அவன் உடம்பே அப்படிப்பட்டதுதான்னுவான். அப்படிப்பட்ட குகனை ராமன் முன்னே நிறுத்தும் பொழுது அவன் அங்கிருந்து வர்றப்ப அவன் எப்படி படைக்கின்றான்? ரொம்ப ஆரவாரத்தோட வர்றான். பர்ணசாலை கிட்ட வந்து நிக்கிறான். வாசல்ல வந்து நிக்கிறப்ப அங்கிருந்து கூவுறான், சத்தம் போட்டு கூப்பிடுறான். இன்னைக்கு சென்னையில சொல்லுவான், என்னடா கூவுற அப்படின்னு சொல்லுவோம். இது கம்பர் அந்த சொல்ல பயன்படுத்துறாரு. அதுவும் ஆழ்வார்கள் கொடுத்த சொல்லுதான், கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடையன்னு சொல்லி. அப்படிப்பட்ட குகன் எப்படிப்பட்டவன்? ஆழ்வார் சொல்றாரு, நமக்கெல்லாம் தெரிஞ்ச பாசுரம், அவன் ஒரு ஏழை, அவன் ஒரு ஏதலன், அவன் கீழ் மகன் என்னாது இறங்கி அப்படின்னு சொல்லி அந்த பாசுரம் வருது. கம்பருக்கு இந்த பாசுரத்தை வைத்துக்கொண்டு கம்பர் ஒரு இடத்தில் ராமனை பேச வைக்கின்றார். ராமன் குகன் அறிமுகப்படுத்துறப்ப ராமன் சொல்றான், இந்த நிக்கிறானே இந்த குகன், இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? என் உயிர் அணையாய் நீ. இந்த இருக்கான லக்ஷ்மணன், இவன் யாரு தெரியுமா உனக்கு? இளவல் உன் இளையோன். இன்னையில இருந்து எங்க குடும்பத்துல நாங்க நாலு பேரு, இனிமே இவனையும் உன்னை சேர்த்துக்கிட்டோம். இவ இளவல் உன் இளையன் குகனே, இனிமே இவன் உன்னுடைய தம்பி, மறந்துடாத. இளவல் உன் இளையன். அடுத்து பக்கத்துல இருக்காளே சீதா பிராட்டி, இந்நன்னுதலாள் நின் கேள். இதா இருக்காளே சீதா பிராட்டி, இனிமேல் இவளும் உனக்கு உறவினர். இது ராமன் பேசிய ஒரு இடம். அதுக்கப்புறம் பாதகனுடைய சிறையில பத்து மாதங்கள் இருக்கும் பொழுது அதே சீதா பிராட்டி இதை நினைச்சு பார்க்கிறா. ஆழநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி, நின் தம்பி நீ தோழன். ராமன் வந்து குகனை தன்னுடைய தோழன்னு சொல்லிட்டான். அதனாலதான் பரதாழ்வார் வர்றப்ப தவறாக நினைத்து கொண்டு ஆழ ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோன்ற அந்த பாடலை சொல்லிட்டு தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ அப்படின்னு குகன் குதிக்கிறான். அப்படி நீ தோழன் மங்கை கொழுந்தி என சொன்ன வாழி நண்பினை உண்ணி மயங்குவாள். அந்த சொல் இருக்கு பாத்தீங்களா, பாதகனுடைய சிறையில இருக்கிறப்ப குகன் மீது ராமன் பொழிந்த அன்பை சீதாபிராட்டி நினைத்து பார்க்கும்படியான ஒரு இடமும், ராமன் பேசுவதற்குமான ஒரு இடத்தையும் கம்பன் இரண்டு இடங்களை அமைப்பதற்கு ஆழ்வாரினுடைய அந்த ஒரு பாசுரம் தான் அமைந்தது என்றால், திருமங்கை மன்னனை தழுவி அவர் குகப்பெருமாளை படைத்தார். அது மட்டுமல்ல, இந்த இடத்துல மாப்பேசி ஐயா நான் பேசி முடிச்ச பிறகு அல்லது கடைசியா கூட இதை பட்டிமன்றமா நினைக்க வேணாம், எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு இதை படிக்கிறப்ப. நாங்கெல்லாம் காரில் வர்றப்ப இதை கேட்டிருந்தா ஐயா உடனே பதில் சொல்லியிருப்பாரு. அந்த பதில் என் காதோட முடிஞ்சு போயிருக்கும். ஐயா இந்த அவைக்கும் சொல்லணுன்றதுக்காக இந்த கேள்வி ஐயாட்ட முன் வைக்கிறேன். இந்த ஏழை ஏதல் என்ற அந்த பாசுரத்தினுடைய வரிசையில பார்த்தோம்னா முதல்ல சீதா பிராட்டிய சொல்றாரு, அடுத்து லக்குவனை சொல்றாரு, அப்புறம் ராமனை சொல்றாரு.
குகனை விட்டுட்டு நீங்க பாத்தீங்கன்னா சீதையை சொல்றாரு, லக்குவனை சொல்றாரு, ராமனை சொல்றாரு. ஆனா கம்பர் வந்து அவருடைய வரிசையில சீதா பிராட்டி அசோகவனத்துல நினைக்கிறப்ப லக்குவனை முதல்ல சொல்றாரு, அப்புறம் ராமனை சொல்றாரு, அப்புறம் சீதையை சொல்றாரு. ஏன் தெரியல. ஐயா சொன்னா அது நமக்கு நல்லா இருக்கும். இந்த கேள்வியை ஐயாட்ட வைக்கிறேன் நான். அப்புறம் அந்த பாசுரத்துல ஒரு சொல் பார்த்தீங்கன்னா மனத்து இருந்திட. நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயா சொன்னதா சுகிசிவம் ஐயா எழுதியிருப்பாரு. பரதாழ்வான பார்த்த உடனே குகன் சொன்னானா கிட்டிய தமர் அப்படின்னு சொன்னானா. தமர்னா உறவினர், நமக்கு ஒரு நல்ல உறவினர் கிடைச்சிட்டான் அப்படின்னு நினைச்சானா. கிட்டியது அமர், அமர்னா சண்டேன்னு அர்த்தம். நல்ல ஒரு போர் கிடைச்சிச்சு அப்படின்னு. அந்த மாதிரி ஆழ்வாரினுடைய அந்த பாசுரத்துல மனம் திருந்திட. இதுவரைக்கும் குகப்பெருமாளுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, எம்பெருமானாகிய ஸ்ரீமன் ரா நாராயணனுடைய அம்சமாக வந்திருக்கக்கூடிய ராமபிரான் நம்ம ஒரு அடியவனாக அவன் ஏற்றுக்கொள்வானா அப்படின்னு நினைக்கிறப்ப எம்பெருமான் சொன்னான் நின்னோடும் ஐவரானோம் அப்படின்னு சேர்த்துக்கிட்டான். அவனுடைய மனம் திருந்திட. அசோகவனத்துல சீதா பிராட்டி பத்து மாதங்கள் இருந்தாங்க. அந்த பத்து மாதங்களும் அந்த சொல் அவனுடைய மனத்தில் இருந்து மனத்து இருந்திட, அவனுடைய மனம் திருந்திடு திருந்திடுவதற்கும் அவனுடைய மனத்தில் இருந்திடுவதற்கும் ஆழ்வாரினுடைய ஒரு சொல் இரண்டு காட்சியாக விரிந்தது என்று சொல்லலாம். கம்பராமன் அவர்கள் சொல்லுவார்கள், பாமரர்கள் எல்லாம் குகனை என்னன்னு சொன்னாங்க, அவன் ஏழை அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா ராமன் என்ன சொன்னான், அவன் இன்னருள் புரிந்தான். பாமரர்கள் எல்லாம் குகனை பார்த்து இவன் தொடர்பற்றவன் அப்படின்னு சொன்னாங்களாம். எம்பெருமான் சொன்னானா உன் தோழி உம்பி எம்பி அப்படின்னு உறவினர்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டானா. இவன் கீழ்மகன் அப்படின்னு சொல்லும் பொழுது ராமன் இவன் என் தோழன்னு சொன்னானா. ரொம்ப அற்புதமாக அந்த நயத்தை அவர்கள் எடுத்து வைப்பார்கள். முதல் நாள் யுத்தம் நடக்குது. முதல் நாள் யுத்தத்துல தோத்து போயிடுறான் ராவணன். தோத்து போயிட்டு எப்படி வந்து நிற்கிறான், அவனுடைய படைகள் எல்லாம் அழிந்து போய் அங்க கிடக்கிறான். ஆளையா உமக்கு அமைந்தன மாருதம் மறைந்த பூளையாயின கண்டனை இன்று போய் போர்க்கு. அதாவது காத்து பயங்கரமா வீசுறப்ப கூரப்பூன்னு சொல்லக்கூடிய பூளைப்பூ எப்படி செதறி கீழே விழுகுமோ அதுபோல உன்னுடைய படைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஏ ராவணனே, இன்னைக்கு நீ தோத்து போயிட்ட, நாளைக்கு உன்னுடைய படைகளோட நீ திரும்பி வா. மாருதம் அரைந்த பூளை ஆயின கண்டனை, காத்து வேகமா வீசுறப்ப பூளைப்பூ விழுந்த மாதிரி. இந்த கம்பனுக்கு போர்க்களத்துல பூ கொடுத்தவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். அவர் பாடுறாரு, காற்றிடை பூளை பூ கறந்தன. அவர் பாடுறாரு.
அதற்கடுத்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடம். மனுஷனுக்கு எப்ப பயம் வரும் என்றால் அவனுடைய உயிருக்கு ஒரு உத்தரவாதம் இல்லைன்னா அவனுக்கு பயம் வரும். அக்ஷயம் என்றால் அவன் தேயாதவன். அந்த அக்ஷயகுமார அனுமன் வச்சு தேய்ச்சு கொண்டுறான். அதனாலதான் இந்திரஜித் சொல்றான், எம்பியோ தேய்ந்தான் எந்தை புகழன்றோ தேய்ந்தது அப்படின்றான். தேய்ச்சு கொண்டதை முன்னாடி இருக்கக்கூடிய அவன் கூட சண்டை போட வந்த அரக்கர்கள் சில பேர் பார்த்துடுறான். அவனுக்கு பயம் வந்துருச்சு. இந்த அக்ஷயகுமாரனை அனுமன் இந்த தேய் தேய்ச்சு கொள்றானே, இந்த அனுமன் கையில நம்ம மாட்டினா என்ன ஆகும்? உடனடியா படார்னு என்ன பண்றாங்க, இன்னும் சில பேர் மீனாக மாறி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல்ல போய் குதிச்சு ஓடிடுறாங்க. மீனாய் வேலையை உற்றார் சிலர். இன்னும் சில பேர் பசுமாட்டா மாறி அந்த இடத்துல புல்ல மேய ஆரம்பிச்சிடறாங்க. பசுவாய் வழிதோறும் மேய் உற்றார் சிலர். இன்னும் சில பேர் இவ இருந்தா புடிச்சு கொண்டுருவான்ட்டு பறவையா மாறி வானத்துல பறந்துட்டாங்க. ஊனார் பறவையின் வடிவானார் சிலர். இன்னும் சில பேர் வேதம் ஓதக்கூடியவர்களா மாறிட்டான். அதை விட ரொம்ப சிறப்பு, அரக்கர்களுக்கு நீளமான முடி இருக்கும். படார்னு முடியை முன்னாடி தூக்கி போட்டு ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தனுடைய தலைமையில உட்காந்து பேன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். கம்பர் எழுதுறாரு, மானார் கண் இளம் அடவார் ஆயினார் முன்னே தம் குழல் வகிர் உற்றார். அவன் கூந்தலுக்கு எடுத்து முடியை முன்னாடி போட்டு வகிர்வு எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனார் சிலர் ஐயா என்றனர். இன்னும் சில பேர் அனுமனுக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டுட்டான். இன்னும் சில நின்றவர் என்ன செஞ்சான், ஒண்ணுமே செய்ய முடியல. அவனால மானா போக முடியல, பசுவா போக முடியல, பறவையா போக முடியல. என்னடா செஞ்சான்னா கடைசியா அரக்கருடைய காலில் விழுந்து, அனுமனுடைய காலில் விழுந்து சிலர் அரி என்றார். அரக்கர்கள் எப்படி அரியாக மாறினார்கள்? ஆழ்வார் பாடுறாரு, பொங்கத்தம் பொங்கோ அப்படின்னு ஒரு பாசுரம் இருக்கு பாத்தீங்களா? அதுல அவர் சொல்றாரு, நானும் அரக்கனாக இருந்து அந்த ஹரியனுடைய திருநாமத்தை நான் பாடுவேன். அந்த ஒரு சொல் கம்பனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கவிதையை தந்திருக்கின்றது. கடைசியா இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லி, ஐயா ரெண்டு ரெண்டு செய்தி முடிச்சு. செவிக்கு தேன் என ராகவன் புகழினை திருத்தும் கவிக்கு நாயகன். இந்த திருத்துதல்ன்றதை ஐயா அவர் சொல்லுவாரு. ஐயா அவருடைய நூல்ல காமிச்சிருக்காரு. மற்றவருடைய காதுக்கு பரிமாறுதல், அது வந்து திருத்துதல். அப்புறம் ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய புகழை இன்னும் செம்மையாக்குதல். திருத்துதல் என்றால் சொல்லுதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப இந்த மூணு அர்த்தத்துல அனுமன் இங்க இந்த ராமனுடைய புகழை செவிக்கு பரிமாறினான் என்று சொன்னால் அதுவும் இழுக்கு. ராமனுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புகழை இன்னும் செம்மையாக்கினான் என்று சொன்னால் அது பெருமாளுக்கு பெருமையாக இருக்காது. அப்ப திருத்துதல் என்றால் ஐயா அவர்கள் அவருடைய நூலிலே காட்டியிருப்பார். சொல்லுதல் என்கின்ற பொருளில் எடுத்துக்கொண்டால் அது இன்னும் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கம்பனும் கலியனும் என்கிற தலைப்பில் உரை நிகழ்த்திய பேராசிரியர் கண்ணன் அவர்கள் நான் எதிர்பார்த்த பல செய்திகளை குறிப்பிட்டார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. கலியனுக்கு நாலுகவி பெருமாள் என்கிற பெயர் உண்டு. அதன் தொடர்பாக குரு பரம்பரையிலே வரக்கூடிய ஒரு கதையை பலருக்கும் அறிவிப்பு உண்டு. அதை நான் இங்கு சொல்ல போவதில்லை. நாலுகவி பெருமாள் என்கிற பெயர் பெற்றிருந்த அந்த திருமங்கை ஆழ்வார் ஒரு கவிதை பெருமிதத்தோடு இறைவனையே தன்னிடம் கவிதை கற்குமாறு வருமாறு அழைத்தவர். திருக்கண்ணமங்கை பா திருக்கண்ணமங்கை என்கிற ஊரில் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய திவ்யதேசத்தில் இருக்கக்கூடிய இறைவனை பார்த்து, கண்ணா நின்றனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியும் பொழுதானே. உனக்கு விருப்பம் இருந்தால் என்கிட்ட வந்து கவிதை கற்றுக்கோங்கிறார். உனக்கு விருப்பம் இருந்தால் நாலுகவி பெருமாள் என்று சொன்னதனால் அதை நினைவுபடுத்துகிறேன். அது இறைவனையே என்னிடம் வந்து கவிதை கற்றுக்கொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கவித்துவ ஆற்றல் மிக்கவராக இருந்தவர் அவர். ஆர்வத்தால் பாடாதார் பாட்டு என்றும் பாட்டல்ல கண்டாமே என்று கவிதைக்கு இலக்கணம் சொன்னவரும் அவரே. ஆக அந்த இலக்கணம் வந்து அதை சொல்ல கேட்டபோது நண்பர் புலவர் வேலாயுதனார் அவர்கள் மெச்சினார்கள். தொடரை பார்த்து ஸ்பான்டேனியஸ் அவுட்புட் என்றெல்லாம் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆர்வத்தால் பாடினா பாட்டு இல்லைனாவே பாட்டில்லை என்பதை திருமங்கை ஆழ்வார் சொன்னவர். அப்படிப்பட்ட பாடல்களை பாடிய திருமங்கை ஆழ்வார் ஆயிரம் பாடல்கள், ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள், ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு பாடல்களை பாடிய திருமங்கை ஆழ்வார் நாலுகவி பெருமாள் என்று போற்றப்பட்டு போற்றப்பட்டதில் வியப்பில்லை. அதே சமயம் அந்த கவித்துவ ஆளுமை காரணமாக இறைவனையே தன்னிடம் வந்து கவிதை கற்க வருமாறு அழைத்த பெருமிதமும் அவருக்கு உண்டு. எந்த தலத்து இறைவனை அவர் அழைத்தார் என்று கேட்டால், திருக்கண்ணமங்கை என்கிற தலத்தில் இருந்த இறைவன் கண்ண நின்றனக்கு குறிப்பாகில் கற்கலாம் கவியும் பொழுதானே. ஒன்று. இன்னொன்று, சீதை கூற்றில் இளையவன் முதலில் இணைக்கப்படுகிறான் சரிதானே? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டார். என்னை இப்படி வம்புல இழுத்து விடுவார்னு நான் நினைக்கல, சோதித்து பார்க்கிறார்கள் நினைக்கிறேன். எனக்கு ஆழ்வார்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள் கை கொடுப்பதற்கு. தன்னுடைய கணவனை மனைவியே முன்னிறுத்துவது அவ்வளவு சிறப்பாகாது. இது சாதாரண காரணம், நான் இதை பெரிதாக சொல்லவில்லை. இன்னொரு காரணம் ஆழ்வாரிடமிருந்தே சொல்கிறேன். ஆறா அன்பு இறைவனோடு அருங்காலம் அடைந்தவனே. புரிஞ்சதா? ஆறா அன்பு இறைவனோடு அருங்காலம் அடைந்தவனே என்று அந்த ஆறா அன்புக்கு எங்கேயும் ஓமை காண முடியாது. ஆறா அன்பு இறைவனோடு அருங்காலம் அடைந்தவனே என்று கோசலையே தாளாட்டுவதாக குலசேகர ஆழ்வார் பாடுவதை நாம் பார்க்கிறோம். அந்த ஆறா அன்பு அவளுக்கு பெரிதாக தோன்றியிருக்கும் அல்லவா? தன்னுடைய கொழுந்தனுடைய அந்த ஆறா அன்பை செயலுக்கு ஏழு வியாக்கியானத்திலே ஒரு இடத்துல வரும், பெருமாளும் காடேறு போந்தார் மடலூர்வாரை போலே. அடுத்து இளைய பெருமாளும் காடேறு போந்தார் என்று செய்தி சொல்கிறார், பிராட்டி சொல்கிறார். ஆகவே இலக்குவனை முன்னிறுத்துவதில் ஒன்றும் அதிசயம் இல்லை, வியப்பில்லை.
என்பதை முதலாக சொல்லி அடுத்து நீங்கள்.
கண்ணனையா, தங்களின் பேச்சு கருவையும் உருவையும் கலந்த பேச்சு. அனுமனின் காலில் விழுந்த பலரை போல் எங்களின் காதில் சிறப்பாக ஒலித்தது தங்களின் பேச்சு. நன்றி ஐயா.